ஏசப்பாக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல ஒளியாக இருந்தது.
ஆ.
அடுத்து என்ன தாங்க முடியாத அபிஷேகம் நடந்தது.
ஆ, உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பார்ப்போம். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. பரிசுத்த ஆவியானவருடைய விசேஷித்த ஒரு அபிஷேகம், ஒரு விசேஷித்த அபிஷேகம். ஒரு ரப ரக பல பர மன பர கபோ ரிகப ரப. கர்த்தருடைய வெளிச்சத்தை தரிசிப்பதற்காக கர்த்தர் எனக்கு தந்த கிருபை, கர்த்தர் எனக்கு தந்த கிருபை. கரங்களை தட்டு சபையே, கரங்களை தட்டு. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை, ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை நீ பெற்றுக் கொள்ளும்படியாக கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, அப்போ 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 போ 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 போ. அக்கினி, அக்கினி, பெற்றுக்கோ, பெற்றுக்கோ. உன்னுடைய வாழ்க்கை வெளிச்சத்தை போல பிரகாசிப்பதற்காக ஆண்டவராகிய தேவன் தந்த தரிசனத்தின்படி உன்னை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான், விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். ஆ, சொல்லு.
கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக.
ஆ.
நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வலது கை வந்து ரொம்ப வேதனை, என்னால் கை தட்டவே முடியல.
ஆ.
அப்போ ஏசப்பா என்னால் கை தட்ட முடியலையே, நான் ஜெபிக்க முடியல, மனசுக்குள்ள ஒரு பாரம் என்னை அழுத்தி கொண்டே இருந்தது.
ம்.
அப்போ ஏசப்பா நீங்கள் தான் என்னை தொடணும், தொடும்போது என்னோட தாங்க முடியாத ஒரு அபிஷேகம் என்னை நிரப்பணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வலது கை வந்து யாரோ தொட்ட மாதிரி இருந்துச்சு.
ம். உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. என் சரீரத்தில் இருக்கிற பாடுகள், என் சரீரத்தில் இருக்கிற வேதனைகளை கர்த்தராகிய இயேசுவுடைய தழும்பின கரம் தொட்டு இன்று முதல் இன்று முதல் பொல்லாத சத்துரு என் சரீரத்தை தொட்டு விடாதபடிக்கு அவருடைய திருக்கரம் தொட்டு என்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் எனக்கு வாக்கு தருகிறார். சொல்லு.
அப்போ திடீர்னு அப்போ என் த என் உச்சி மேலே ஏதோ வந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
பார்த்தா என்னால் கண்ணையும் திறக்கவும் முடியாது, அந்த அளவுக்கு என்னை சுற்றின ஒரு அபிஷேகம், அக்னி அபிஷேகம் வந்து என்னால் தாங்க முடியாமல் இருந்துச்சு.
ஆ. ஆ.
ஏசப்பா என்னால் ஒன்றும் செய்ய முடியலையே அப்படிங்கும்போது இந்த சர்ச்சு முழுவதும் ஒரு புகை மண்டலமான ஒரு மேக ஸ்தம்பம் வந்து மூடுனதை நான் இங்கே பார்த்தேன். அப்போ ஏசப்பா என்னால் அக்னியால் என்னால் தாங்க முடியல ஏசப்பா அப்படிங்கும்போது என் தலையிலேருந்து எங்கள் பாதம் வரையிலும் ஒரு குளிர்ந்த காற்று என் மேல் வீசுனதை.
ம். உற்சாகமாக ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராக தேவன் என்னை மகிமைப்படுத்தி, என்னை மகிமைப்படுத்தி ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினால், விசேஷித்த தரிசனத்தினால் என்னை நிரப்பு, என்னை நிரப்பு, என்னை நிரப்பு, என்னை மகிமைப்படுத்துகிறார். ஓ அருமையான மகளே, நான் கர்த்தர் என்பதை உறிந்து கொள்ளும்படி என் குடும்பத்தை அதி சீக்கிரத்திலே ரட்சித்து உயர்த்தி மகிமைப்படுத்தி கனப்படுத்துவேன் என்று ஆண்டவராக தேவன் உனக்கு தந்த தரிசனத்தின்படி உன்னை உயர்த்தவே உயர்த்துவேன் என்று ஆண்டவராக தேவன் உனக்கு வாக்களிக்கிறார். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் கரங்களை தட்டு. இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஆ, சொல்லு.
சபை முழுக்க ஆளாக இருந்தது பார்த்தேன்.
ஆ?
சபை முழுக்க ஆளாக
ஆளா இருந்த பார்த்தேன்.
அது பலிபீடத்தில் ஒரு நீரூற்று பொழிந்து போன நீரூற்று.
ம்? நீரூற்று. ஆ.
அதுதான்.
ம், உற்சாகம் ஒரு கரம் தட்டி கொடு பாப்பா. ஆண்டவராகிய தேவன் உன்னை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஏ ராமா ராமா ரா ராமா நாபா ரிகாபா. கர்த்தரின் வார்த்தையிலே ஒரு நீரூற்றை ஊற்று. என்னை கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஏ ராமா ராமா ரா ராமா நாபா ரிகாபா. கர்த்தரின் வார்த்தையிலே ஒரு நீரூற்றை ஊற்று. என்னை மகிமைப்படுத்தி, என்னை சேற்றை கூட அணைத்துக் கொண்டு என்னுடைய பாடுகளை உபத்திரவங்கள், என்னுடைய கஷ்டங்களை, என்னுடைய வேதனைகளை கர்த்தர் தான் கண்டு, என் துக்கத்தை கண்டு, என் வேதனையை கண்டு, என் ஊழியத்தை கண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பயப்படாத, பயப்படாத, நான் உன் பட்சத்தில் இருப்பேன், என்னை பலப்படுத்துகிற தேவனாய் இருப்பேன் என்று ஆண்டவராகிய தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு. இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக. மனதுருகும் தெய்வமே ஏசையா. கரங்களை தட்டு. உன் துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன், மனதுருகும் தெய்வமே துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், நீர் நல்லவர், சர்வ வல்லவர். உன் கரங்களை தட்டு. ரிக்க ப ப ப ப ப ப ப ப ப ப. ரிக்க ப ர க ப ர ம ந ப. அப்ப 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 ப ப ப ப ப ப. கட்டுகள் உடைகிறது, சாப கட்டுகள் உடைகிறது, மந்திர தந்திர கட்டுகள் உடைகிறது. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கிறது. பெற்றுக்கொள், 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 பெற்றுக்கொள். ஏ, receive the power.
ஓ ரிக்க ப ப ப ப ப ப ப ப ர ப ப. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு சொல்லு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆண்டவரே, ஆண்டவரே, உம்மால் கூட எல்லாம் கூட, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூட எல்லாம் கூட, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அப்பா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஆ, சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சோத்திரம்.
நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல தாங்க முடியாத அபிஷேகத்தால் நிரப்புனார்.
ஆ
அப்போ வந்து அந்த அபிஷேகத்தில் நல்ல ஒரு வெளிச்சத்தை பார்த்தேன்.
ஆ
இந்த ப்ரே பண்ணிட்டு இருக்கும்போது நல்ல கைவலியாக இருந்து அந்த போக போக கர்த்தர் அந்த குறைச்சிட்டு நல்ல அபிஷேகத்தில் நிரப்பு.
ஆ உற்சாகமா ஒரு கரந்தட்டு கொடுப்பாப்பா. கர்த்தருடைய வெளிச்சத்தையும் கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய விடுதலையும் கர்த்தருடைய மகத்துவத்தையும் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினால் என்னை நிரப்பி இருக்கிறார். அதே அபிஷேகத்தை ஒரு விசை கூட, ஒரு விசை கூட, ஒரு விசை கூட. ஏ ராபா ராக்கா பா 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 ரீகா பா ராக்கா ப்ரோ ரீகா பா ராக்கா ப்ரோ. கர்த்தராக தேவன் உன்னை பார்த்து, கர்த்தராக தேவன் உன்னை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாத, பயப்படாதே, நீ என்னுடைய மேய்ப்பனாயிருப்பாய், நீ எனக்கு பணி செய்கிற ஆடுகளை மேய்க்கிற மேய்ப்பனாயிருப்பாய். நீ பயப்படாத, பயப்படாதே, நான் உன் நட்சத்திரம் இருப்பேன். நீயே நீயே என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நீயே என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவராக தேவன் உனக்கு வாக்கு தருகிறார். விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. இன்னும் இன்னும் துதிப்பதே என் தகுதி அல்ல, துதித்திடுவேன் என் இயேசுவை. துதிப்பதே என் தகுதி அல்ல, துதித்திடுவேன் என் இயேசுவை. வேதம் நிறைந்த தந்தார், நிறைந்த தந்தார், வேதம் நிறைந்த என் தந்தார் தந்தார். துதிப்பதே என் தகுதி அல்ல, துதித்திடுவேன் என் இயேசுவை. சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நான் ஃபஸ்ட்டு அப்படி நல்லா ஜெபம் பண்ணிகிட்டே இருக்க டைமில் அந்த பலிபீடத்துக்கு மேலே ஒரு பெரிய பைபிள் வச்சிருக்கப்பட்டிருக்கு.
ஆ ஆ
அப்படி அந்த பைபிள் அப்படி திறந்து அப்படி காற்றில் அப்படி ஒரு- ஒவ்வொரு பேப்பரும் அப்படி பறந்துட்டே இருக்கு.
ஆ
மேலே இருந்து ஒரு புறா போல இருக்கு.
ஆ
அது சிறகு அடிச்சு அடிச்சு இருக்க இருக்க அந்த சிறகுல இருந்து ரொம்ப வெளிச்சம் அந்த சபை முழும் பெருன இருக்குது.
ஆ ஆ ஆ
எனக்கு ரொம்ப அபிஷேகம், ரொம்ப அபிஷேகம்னா ரொம்ப அபிஷேகத்தினால என்ன ஏசப்பா நிரப்பினாங்க.
ஆ ஆ. ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய தேவன் இன்னும் வசனத்தில் நீ திருப்தியாக, வெளி திருப்தியாக, இன்னும் வசனத்திலே நீ திருப்தியாக, திருப்தியாக, ஆண்டவராகிய வசனத்திலே நீ இன்னும் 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 பூரணப்படப்பட பரிசுத்தா பரிசுத்தாவியானுடைய மகிமையின் சந்தோஷம், பரிசுத்தாவியானுடைய மகிமையின் சந்தோஷம், மாட்சிமையின் மகத்துவம் உன்னோடு விளங்கும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். உன்னை பலப்படுத்தி, திடப்படுத்தி, உன்னை மகிமைப்படுத்தி, என்னுடைய சொந்த சம்பத்தாக உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, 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 ஓஹோ. இன், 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 ஓ, ரிபலபரமனதுகலபே, உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா, உமக்காகத்தானே ஐயா நான் உயிர் வாழ்கிறேன் ஐயா. இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காக தானே ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம் அன்பர் உமக்காக தானே ஐயா, இந்த உடலும் உள்ளமெல்லாம். கரங்களை தட்டு, நம்முடைய ஆவி ஆத்தும சரீரத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும்படி கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. அப்போ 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 போ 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 அக்கினி. ஆ சொல்லு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ
துதி தொடங்கிய உடனேயும் கொஞ்ச நேரம் எனக்கு அந்நிய பாஷை இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரத்துல எனக்கு வந்து தண்ணீர் தாகமா இருந்தது.
ஆ
அந்த தாகம் வந்து துதி முடியிற வரைக்கும் இருந்தது.
ஆ
அந்த தாகம் நான் இது வரைக்கும் அப்படி ஒரு தாகம் எனக்கு இருந்ததே இல்லை.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு தாகம் இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் அவ்வப்போது இந்த பின் கழுத்துல அனல் காற்று வீசிக்கொண்டே இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு தெய்வீக அபிஷேகம் ஊற்றப்பட அபிஷேகம் ஊற்றப்படட்டும்னு சொன்னபோது ஒரு அபிஷேகம் ஊற்றப்பட்டது.
ம் ம்
அப்புறம் அளவிட முடியாத அபிஷேகத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லும்போது ஒரு அளவிட முடியாத அபிஷேகத்தை உணர்ந்தேன்.
ம் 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 உற்சாகமா ஒரு கரம் தட்டி விடுவோம். ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், தாங்க முடியாத ஒரு தாகம், தாகம் தாகம் என்று எனக்காய் ஏங்குகின்றே, தாகம் தாகம் என்று எனக்காய். ஏ கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், இதே தாகம், இதே தாகம், ஆத்தும தாகம் உனக்கு உண்டாகும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுவார் சொல்கிறார். எனக்காக எனக்காக எழுந்து பிரகாசிக்கும்படிக்கு விசேஷித்த அபிஷேகத்தினால், ஒரு தெய்வீக அபிஷேகத்தினால் உன்னை நிரப்புகிறேன். கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ, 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 ஓஹோ. இன், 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 பெற்றுக்கோ, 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 பெற்றுக்கோ. கிருபை, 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 தேவ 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 கிருபை, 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 கிருபை. ஓ ரிகபரபலபே.